அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மூன்று குணமுள்ள மனிதர்களுக்கு நாளை மறுமை நாளையில் சொர்க்கத்தில் விசேஷ இடம் உள்ளது, சிறப்புள்ளதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று குணநலன் உள்ள மனிதர்களை பற்றி வர்ணித்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஹதீஸை பற்றி நம்ம பார்க்கலாம். அபூ தாவூதுல பதிவாகிற ஹதீஸ், இந்த அபி உமாமா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அனா ஜஈமுன், நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். சுபஹானல்லாஹ். அனா ஜஈம், நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். பி பைத்தின் ஃபி ரபலில் ஜன்னத்தி லிமன் தரக்கல் மிராஅ வ இன் கான முஹிக்கன். சுபஹானல்லாஹ். யார் சத்தியத்தின் மீது இருந்தும் வாதம் புரிவதை விட்டு விட்டாரோ அவருக்கு சொர்க்கத்தின் ஒரு ஓரத்தில் ஒரு வீட்டை பெற்றுத்தர நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். சத்தியத்தின் மீது இருந்தும் வாதம் புரிவதை விட்டு விடுற ஒரு குணம். அதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, அந்த பேச்சுவார்த்தையில நம்ம பக்கம்தான் நியாயம் இருக்குன்னு நமக்கு நல்லா தெரியும். இருந்தும் அந்த விவாதம் ஒரு ஆரோக்கியமான நிலைமையை தாண்டி ஒரு சலசலப்புங்கிற ஒரு இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி அந்த விவாதத்தை விட்டு கொடுத்துட்டு நம்ம விலகிட்டோம் அப்படின்னா இந்த ஒரு நற்பண்பு இருக்கு பாருங்களேன், இதற்கு கொடுக்கிற கூலி என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த குணமுள்ள மனிதருக்கு சொர்க்கத்தின் ஒரு ஓரத்தில் ஒரு வீட்டை பெற்றுத்தர நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சுபஹானல்லாஹ். அந்த வரிசையில ரெண்டாவது குணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, வபி பைத்தின் ஃபி வசத்தில் ஜன்னத்தி லிமன் தரக்கல் கதிப வ இன் கான மாசிஹன். சுபஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ரெண்டாவது மனிதர் யாருன்னா விளையாட்டுக்காகவும் கூட பொய் பேசுவதை விட்டுவிடும் நபருக்கு சுவனத்தின் நடுவில் ஒரு வீட்டை பெற்றுத்தர நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். விளையாட்டுக்கும் கூட பொய் பேசக்கூடாது. அதாவது இன்னைக்கு காலத்துல அந்த பிராங்க் அப்படின்னு சொல்லி ரொம்ப நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. ஈஸியாக ஒரு பொய் சொல்லி நம்மளை நம்ப வச்சிருவாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்தில் இது பொய் தான் சொல்லி அதை ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக, ஒரு என்டர்டெயின்மெண்ட் பர்பஸாக, அதை ஒரு விளையாட்டாக ஜாலியாக எடுத்து கடந்துட்டு போயிடுறாங்க. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரை விளையாட்டுக்கு கூட பொய் சொல்கிறதுக்கு அனுமதியே கிடையாது. அதை இஸ்லாம் முழுமையாக வெறுக்குது. இந்த ஒரு இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற விஷயமே அதுதான். விளையாட்டுக்கும் கூட பொய் பேசுகிற ஒரு குணம் இல்லாத மனிதருக்கு, அந்த பொய்யை முழுக்க முழுக்க விட்டுட்ட ஒரு மனிதருக்கு சொர்க்கத்தில் நடு இடத்துல நான் ஒரு வீட்டை பெற்றுத்தர பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. மூன்றாவது குணம், வபி பைத்தின் ஃபி அலல் ஜன்னத்தி லிமன் ஹஸ்ஸன ஹுலுகுஹு. சுபஹானல்லாஹ். யார் தன்னுடைய குணத்தை அழகுபடுத்தி கொண்டாரோ அவருக்கு சொர்க்கத்தின் உயர்ந்த பகுதியில் ஒரு வீட்டை பெற்றுத்தர நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. குணத்தை சிறந்த குணமுள்ள மனிதர்னு சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூலுல்லாஹ் ஒரு சமயத்தை சொல்லியிருப்பாங்க, நாளைக்கு மறுமை நாளில் முஸ்லிம்கள் அதிகமான நபர்கள் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு அவர்களுடைய நற்குணம் மட்டும்தான் காரணமாக இருக்கும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆக வாழக்கூடிய சமயத்தில் இந்த மூன்று நற்பண்புகளையும் வாழ்வில் பின்பற்றி சொர்க்கத்திலே விசேஷமான இடத்தை பெற்று சுவனத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன். இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.